Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நெற்பயிர்கள் மழையில் நனைந்து முளைக்க தொடங்கியதற்கு முழுக்க முழுக்க தமிழக அரசே காரணம் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை அருகே உள்ள வாலிகண்டபுரம் கிராமத்தில் மக்கள் சந்திப்பு மற்றும் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜூன் மாதமே குறுவை சாகுபடி தொடங்கியது முதலமைச்சருக்கு தெரியும் என்றும் நெல்மணிகளை கொள்முதல் செய்யாமல் மழையில் நனைய விட்டதாகவும் குற்றம் சாட்டினார். தானிய கிடங்குகளில் விவசாயிகள் வாடகை செலுத்தியும் நெற்பயிர்கள் மழையில் நனைந்ததற்கு தமிழக அரசே காரணம் என குற்றம் சாட்டிய அவர், நெல் கொள்முதல் விவகாரத்தில் அமைச்சர்கள் மாற்றி மாற்றி பேச வருவதாக கூறினார். கரூர் துயரச் சம்பவத்திற்கும் தமிழக அரசே காரணம் என தெரிவித்த அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் உறுதி என குறிப்பிட்டார்.
நமது தஞ்சாவூர் டெல்டா பகுதியினுடைய நாயகன், நான் டெல்டாக்காரன் என்று பெருமையாக பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் ஜூன் மாதமே ஒன்றாம் தேதி நடுவை குறுவை சாகுபடி நடுவை நடுவை ஆரம்பித்து விட்டார்கள். இது முதலமைச்சருக்கு தகவல் தெரியும். ஆனால் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி நெல் அறுவடை காலம். பதினஞ்சாம் தேதி அறுவடை செய்தால் பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி, பதினெட்டு அல்ல பத்தொம்போது, இருபதாம் தேதிக்குள்ளே அவர் நெல் கொள்முதல் செய்ய வேண்டும். நெல் கொள்முதல் செய்யலை. எல்லா பயிர்களும் அந்த இடத்திலே விழுந்து முளைத்திருக்கிறது. ஒரு மூட்டைக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபா கமிஷன் வாங்குறான். இவ்வளவும் வாங்கி விட்டுக்கிட்டு அங்கே நெல்வெல்லாம் நெல்லெல்லாம் மழையில் நனைஞ்சு அந்த தானிய கிடங்களில் இருந்து அதில் முளைச்சிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக அரசாங்கம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.